துருவ் விக்ரம் நடிச்சு மாரி செல்வராஜ் இயக்கியிருக்கக்கூடிய பைசன் திரைப்படம் வரக்கூடிய அக்டோபர் பதினேழாம் தேதி திரையரங்கில் வெளியாக போகுது. ப ரஞ்சித்தோடைய நீலம் புரொடக்ஷன் தான் இந்த படத்தை தயாரிச்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில ராப் பாடகர் அறிவு மற்றும் கேரள ராப் பாடகர் vedan இந்த பாடல்களை பாடியிருக்காங்க. பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட வேடனை பாட வச்சதுக்காக இயக்குனர் மாரி செல்வராஜ் மற்றும் பைசன் படத்துடைய தயாரிப்பாளர் ப ரஞ்சித்தை சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். கேரளம் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலையும் பிரபலமாகி வந்துட்டு இருக்கிறவர் தான் ராப் இசை பாடகர் கலைஞர் vedan. இவர் வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படின்ற ஆல்பம் மூலமா பிரபலமானாரு. சாதிய பாகுபாடுகளுக்கு எதிராக தொடர்ச்சியா தன்னுடைய பாடல்களை எழுதியும் பாடிக்கிட்டு இருக்காரு. அண்மையா கஞ்சா வச்சிருந்த காரணத்தினால இவர் கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறமா விடுவிக்கப்பட்டாரு. பல்வேறு பெண்கள் vedan மேல பாலியல் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டுக்குட்பட்ட காலகட்டத்துல vedan தன்னை திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லி பல முறை பாலியல் உறவில் ஈடுபட்டதா கொச்சி திரிக்காவுடைய பெண் மருத்துவர் ஒருவர் புகார் கொடுத்திருக்காங்க. அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல முதல் vedan தன்னை தவிர்த்ததாகவும் மற்ற சில பெண்களோட பாலியல் உறவுல ஈடுபட்டதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த பாலியல் உறவு இரு தரப்பினர் சம்மதத்தோட தான் நடந்ததா vedan தரப்புல கூறப்பட்டுச்சு. அதே மாதிரி ஆராய்ச்சி மாணவி ஒருத்தவங்களும் vedan மேல பாலியல் துன்புறுத்தல் புகார் கொடுத்திருக்காங்க. போதிய ஆதாரங்கள் இல்லாம வேடனை கைது செய்ய முடியாதுன்ற மாதிரி உயர்நீதிமன்றம் தெரிவிச்சு அவங்களுக்கு ஜாமீன் நிபந்தனை வழங்கியிருக்கு. இந்த நிலையில vedan மீதான பாலியல் வழக்குகள் விசாரணையில இருந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில மாரி செல்வராஜ் மற்றும் ப ரஞ்சித் அவங்களோட வேலை செஞ்சது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் இதை பத்தி சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.